வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு, பி. கே. பி. சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 83, கூடா நட்பு. சீரிடம் காணி எனிதற்குப் பட்டை நேரா நிமிர்த்தியவர் நட்பு. இனம் போன்று இனமில்லாக் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். பலனல்ல கற்க கடத்தை மனந்தவ ஆகுதல் மனமில்லா அரிது. முகத்தின் இனிய நவா அணிதின்னா வஞ்சாரை அஞ்சப்படும். மனத்தின் அமையா தாரை எனதென்று ஒன்னை உரைப்படும். நட்பொடு நல்லவை சொல்லினும் ஒப்பில்லா ஒடாச் சொல் ஒல்லை உணரப்படும். சொல் வணக்கம் ஒன்னார்க்குக் கொல்லற்கு வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான். கெழுத்தகையோர் படை கொள்ளும் ஒன்னார் ஆகுதல் கண்ணீரும் அனைத்து. மிக்கச் செய்து தம்மெருள் வாரை நகச் செய்து நட்பினுள் சார்பற்றாப் பாற்று. பகை நாட்டார் காலம் வருங்கால் முகநட்டு ஆநட்பு ஒரீஇ விடல். நன்றி.